வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற இலக்கியத்திலிருந்து ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சில செய்திகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல வகை பாடல்களையும் கலந்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியத்தை தான் கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தாதி தொடையில் பாடப்படும்பாங்க. அந்தாதினா நமக்கு தெரியும். அந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்னா அந்தம் கூட்டல் ஆதின்னு பிரிக்கலாம். அந்தம்னா இறுதி அல்லது முடிவு, ஆதினா தொடக்கம். அதாவது ஒரு பாட்டோடைய கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லோ அல்லது ஒரு தொடரோ அடுத்து வரக்கூடிய பாட்டுக்கு முதலாவதாக வரும்படி அமைக்கப்படுவது தான் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டோட கடைசி அடுத்த பாட்டுக்கு முதல்ல வர்றது. அப்படியாக அந்த அந்தாதி தொடை அமைப்பில் பாடப்படக்கூடிய இலக்கியம்தான் இந்த கலம்பகம்னு சொல்லுவாங்க. அப்படி பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம் தான் இந்த கலம்பகம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய ஒரு இலக்கியமாகவும் இந்த கலம்பகத்தை சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூலை பார்க்க போகிறோம். இந்த நூல் மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பல்லவ அரசன் மீது பாடப்பட்டது. இந்த நூலை எழுதிய புலவர் பேர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் நாம் நந்தி கலம்பகத்தில் ஐந்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா நந்தியினுடைய புகழ், அந்த நந்தி மன்னன் எந்த அளவுக்கு புகழ் வாய்ந்தவனாக இருந்தான் அப்படிங்கிறத இந்த பாடலில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக பாடலையும் அதற்கு அடுத்தபடியாக அதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் பாடலுக்குள்ளே போகலாம். தொண்டை வேந்தன் சோநாடன் தொன்னீர் அலங்கல் முன்னீரும் கொண்ட வேந்தர்கோன் நந்தி கொற்றவாயின் முற்றத்தே விண்டவேந்தர் தம் நாடும் வீரத் திருவும் எங்கோனை கண்ட வேந்தர் கொன்மின்கள் என்னும் கன்னி கடுவாயே. இப்போது இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, நந்தி மன்னனை தொண்டை வேந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தொண்டை நாட்டுக்கு அரசனாக விளங்கக்கூடியவன். அந்த வகையில் தொண்டை வேந்தன் அப்படின்னு சொல்லி நந்தியை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சோநாடன். அது சோநாடு அப்படின்னா சோழ நாடு. இது இலக்கணத்தில் மரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்கிறோம், தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சோழ நாட்டை சோநாடுன்னு சொல்கிறத மரு அப்படின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். அப்படியாக சோழ நாடன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நந்தி மன்னன் சோழ நாடனாக மாறினான் அப்படின்னா, சோழ மன்னர்களை ஜெயிச்சு அந்த சோழ நாட்டை கைப்பற்றி கொண்டான். சோழ மன்னனை ஜெயிச்சு சோழ நாட்டை கைப்பற்றி கொண்டான். அந்த வகையில் இயல்புலேயே அவனுடைய நாடு தொண்டை நாடு. அதனால் தொண்டை நாட்டுக்கும் அரசனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் சோழ நாட்டை வென்று சோழ நாட்டுக்கும் அரசனாக இருக்கிறான். அந்த வகையில் இப்படி சொல்கிறாங்க, தொண்டை வேந்தன் சோநாடன். ஆக அப்போ தொண்டை நாட்டிற்கும் மன்னன், சோழ நாட்டையும் உடையவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், தொன்னீர் அலங்கல் முன்னீரும். தொன்னீர் என்றால் பழமைத்தன்மையுள்ள அலை வீசுகின்ற கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி? அதில் முன்னீர்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதாவது அலங்கல்னா இங்கே அலைகள்னு அர்த்தம், தொல்நீர்னா பழமைத்தன்மைன்னு அர்த்தம், முன்னீர் அப்படின்னா கடல்னு அர்த்தம். ஏன் கடலுக்கு முன்னீர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் இந்த மூணும் சேர்ந்து தான் கடல் உருவாகக்கூடிய காரணத்தினால கடலை வந்து முன்னீர் அப்படிங்கிற பெயரில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த வகையில் பழமைத்தன்மையுள்ள அலை வீசக்கூடிய கடலையும் தன்னுடையதாக கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக தொண்டை வேந்தன், தொண்டை நாட்டுக்கு அரசன், சோனாடன் சோழ நாட்டையுடையவன், தொன்னீர் அலங்கல் முன்னீரும் கொண்டவன் இல்லையா? அந்த பழமையான அந்த அலை வீசக்கூடிய அந்த கடலையும் கொண்டவன். வேந்தர் கோன், கோன்னா அரசன், வேந்தர் கோன்னா அரசனுக்கெல்லாம் அரசன் அர்த்தம். வேந்தர்னா அரசன், கோன்னா அரசன் தான். இப்போ அரசன் அரசன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு நாம் பொருள் எடுத்துக்கணும். ஆக வேந்தர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடியவன் இந்த நந்தியாகிய நந்திவர்மன். அப்படிப்பட்ட அந்த நந்தி கொற்றவாயின் முற்றத்தை, அந்த நந்தி மன்னனுடைய கொற்றவாயில், கொற்றவாயில்னா வெற்றியை கொண்ட அந்த அரண்மனை வாசலுடைய முற்றம், முற்றம்னா முன்பகுதியில் அது வெற்றியுடைய வாயில்னு சொல்கிறாங்க. என்ன வாயில் அப்படின்னா என்ட்ரன்ஸ். எதனாலனா நந்தி மன்னன் தோல்வி அடைஞ்சு வந்ததே கிடையாது. அதனால் வெற்றியுடைய அந்த வாயில் அப்படின்னு அவனுடைய அந்த முற்றத்தை சொல்கிறாங்க. அந்த அரண்மனை முற்றத்தில் விண்டவேந்தர் தம் நாடும். விண்டவேந்தர் அப்படின்னா தோல்வி அடைந்த வேந்தர்கள், அதாவது பகைத்த வேந்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பகைத்த வேந்தருடைய அவங்களுடைய நாடும் திருவும் வீர திருவும், அந்த பகை மன்னருடைய அந்த நாட்டையும் அவங்களுடைய வீரமிக்க செல்வத்தையும் எம் கோனை கண்ட வேந்தர், என்னுடைய அரசனாகிய அந்த நந்திவர்மன் அவனை யாரெல்லாம் வந்து பார்க்குறாங்களோ கண்ட வேந்தர் கொன்மீன்கள் இல்லையா? பகைவர்கள் தோத்து போயிட்டாங்க நந்திகட்ட. இப்போ நந்திகட்ட பகைவருடைய நாடுகள் இருக்கின்றன, பகைவருடைய செல்வங்கள் இருக்கின்றன. அப்போது இப்போ நந்தி மன்னனை வணங்குறதுக்காக வேறு சில மன்னர்களும் வர்றாங்க. அப்போ வந்தவங்களுக்கெல்லாம் இந்த நந்தி மன்னன் அந்த நாட்டையும் செல்வத்தையும் கொடுத்து விடுவாராம். அந்த வகையில் சொல்கிறாங்க. அதாவது விண்டவேந்தர், அதாவது பகைத்த வேந்தர்களுடைய நாட்டையும் அவங்களுடைய அந்த செல்வத்தையும் எங்களுடைய அரசனாகிய அந்த நந்திவர்மனை யாரெல்லாம் காண வருகிறார்களோ அவர்களெல்லாம் கொன்மின்கள், கொண்டு போங்க. ஏன்னா பகைச்சு வந்ததை அவன் வச்சுக்க மாட்டான், வேறு ஏதாவது மன்னர்கள் வந்து அவங்களுக்கு பரிசாக கொடுத்து விடுவான் அப்படின்னு சொல்லி என்னும் கன்னி கடுவாயே. அது வந்து கன்னி கடுவாய் அப்படின்னு சொன்னால், கடுவாய் அப்படிங்கிறது பல்லவருக்குரிய ஒரு வகை பறை. இந்த பறை முழக்குவாங்கல்ல, பறை அடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதில் பல்லவர்களுக்குரிய பறைக்கு பேர் கடுவாய் அப்படின்னு பேர். அந்த கன்னி அப்படிங்கிறது அழிவின்மை அப்படிங்கிற பொருளுடையதுன்னு சொல்கிறாங்க. என்றைக்குமே அழிவில்லாதது அந்த கடுவாய். ஏன்னா எப்போவுமே முழங்கிக்கிட்டே இருக்கும், எப்போவுமே வெற்றி முழக்கம் மட்டும்தான் இல்லை கேட்கும், இல்லை யாராவது வந்து பரிசு வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறதுக்கு அறிவிக்கிறதுக்காக அந்த பறை பயன்படும். அப்படிப்பட்டதுனால அந்த பறைக்கு கன்னி கடுவாய் அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அந்த வகையில் அந்த அந்த முரசு வந்து முழங்குதான், அந்த மன்னிக்கணும், அந்த பறை வந்து முழங்குது. அந்த பறையை வந்து அடித்து ஒலி எழுப்புறாங்க. அப்படி ஒலி எழுப்பும்போது பறை அடித்து செய்தி தெரிவிப்பாங்க இல்லையா, அப்போ தான் அந்த பறை அடித்து சொல்கிறாங்க. அந்த கன்னி கடுவாய் அடித்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்டை நாட்டுக்குரியவன், சோழ நாட்டையும் உடையவன், அந்த பழமையான கடல் இருக்கக்கூடிய பகுதிக்கு சொந்தக்காரன், அரசர்களுக்கெல்லாம் அரசனாகியவன் இந்த நந்தி மன்னன். அந்த மன்னனுடைய அந்த அரண்மனை, அந்த வெற்றியுடைய அந்த அரண்மனை முற்றத்தில் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க அந்த நந்தி மன்னனை பகைத்த அரசர்களுடைய நாட்டையும் அவருடைய செல்வத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த கடுவாயாகிய அந்த பறை முழங்கியது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். அதாவது இது வந்து பாடான் திணையில் அமைந்ததுன்னு சொல்லுவாங்க. பாடான் திணை அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது பாடக்கூடிய அரசனுடைய புகழையும் அவனுடைய ஆற்றலையும் அவனுடைய கொடையையும் அவனுடைய அருளையும் புகழ்ந்து பாடுதல். இதில் பார்த்தீங்கன்னா நந்திவர்மனுடைய ஆற்றல் சொல்லப்பட்டிருக்கு. பகைவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் ஜெயிச்சான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உடைய கொடை, கொடைனா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது இல்லையா. அந்த நந்தி மன்னன் பகைவர்களை ஜெயிச்சு கொண்டு வந்த அந்த பகைவர்கள் மூலமாக பெற்ற நாட்டையும் அங்கிருந்து கொண்டு வந்த செல்வத்தையும் மற்ற மன்னர்களுக்கு வழங்குறான் இல்லையா. அதனால் இது வந்து பாடான் திணைக்கு உரிய ஒரு பாடலாக இருக்குது. இது வந்து புறப்பாடல் அப்படின்னு சொல்லலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் அப்புறம் விளக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விளக்கங்கள் தேவையினாலும் குறிப்பிடுங்க, சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் குறிப்பிடுங்க. அப்பப்போ கூடுமான வரைக்கும் நான் பாடலை வந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டே போகிறேன். ஒரு பாடல் தேவை அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் குறிப்பிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். ஒரு தேர்வுக்கெல்லாம் முன்னாடியே கொடுத்துட்டிங்கன்னா நான் கூடுமான வரைக்கும் பதிவேற்றுவேன். ஒரு வாரம் 4 நாள் 5 நாளுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா ஏதாவது பண்ண முடியும். நன்றி.